கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று யோனா மீனின் வயிற்றிலிருந்து எப்பக்கம் திரும்பினாலும் தன்னை விடுவித்து கொள்ளக்கூடாதவனாக தன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்ட நிலை என்ன, நான் இன்னும் ஜீவிப்பேனா என்ற அநேக கேள்விகளோடு கூட இருக்கும் பொழுதுதான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். கூப்பிடும் பொழுது தேவன் அவனுக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யோனா எப்படிப்பட்டவர் என்றால், தேவனுடைய சத்தத்திற்கும் தேவனுடைய சமூகத்தில் நின்று விலகி ஓடி போனவன். ஜனங்கள் கேட்கும் பொழுது நான் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தாவே, நீர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். இந்த யோனா எப்படி பார்த்தாலும் ஒரு நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்தவனாகவே நாம் பார்க்கிறோம். இந்த யோனா கூப்பிடும் பொழுது தேவன் அவனுடைய சத்தத்தை கேட்டு பதிலளித்தார் என்றால், இந்த நாளிலே நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, பலவீனங்களின் மத்தியிலே, அநேக எதிர்பார்ப்புகளின் மத்தியிலே தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது தேவன் உங்கள் சத்தத்தை கேட்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நாம் மனிதனிடத்திலே நம்முடைய குறைகளை சொல்லி நாம் அங்கலாய்ப்பதை விட தேவனுடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றும் பொழுது தேவன் உங்கள் சத்தத்தை கேட்கிறவராய் மாத்திரமல்ல, அவர் மறு உத்தரவு அருளி செய்கிற நல்ல தகப்பனும் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லுகிறார். நம்முடைய அழுகையின் சத்தம் தேவனுடைய சமூகத்திலே கேட்கப்படுமேயானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு மறு உத்தரவு அருள போதுமானவர். யாத்திராகமம் 2:24 இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிடுகிற பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறார். ஆதியாகமத்திலே ஆபேலினுடைய இரத்தத்தின் சத்தம் கர்த்தருடைய காதுகளிலே தொனிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நாம் பேசுகிற வீணான வார்த்தைகளை கூட தேவன் கேட்கிறாராம். ஏனென்றால் அவற்றிற்கும் தேவன் பதில் தருகிறவர், பதில் செய்கிறவர். ஆகவே நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விசுவாசமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அநேகருக்கு பிரயோஜனமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிறதா இருக்க வேண்டும். ஆகவே தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நாம் கூடி வருகிற போதல்ல, நாம் கூடவே இருக்கிற தேவன் நாம் செய்கிற எல்லாவற்றையும் கவனித்து கொண்டே இருக்கிறார் என்ற பயம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் நாம் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்வதற்கு நாம் அஞ்சி நடக்கிறவர்களாயிருப்போம். ஆகவே கர்த்தருடைய சத்தம் நம்மிலே கேட்கப்பட வேண்டும். நம்முடைய சத்தம் தேவனுடைய சந்நிதியிலே கேட்கிறதா இருக்க வேண்டும். அன்னாளுடைய சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்த்தவர் சொல்லுகிறார், அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவள் கேட்டதை கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கிற எல்லாவற்றையும் நமக்காய் கட்டளையிடுகிற தேவன் நமக்கு உண்டு.
குருடனுடைய சத்தம் தேவனுடைய சன்னிதானத்திலே செவிகளிலே போய் ஏறிற்று. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடும்போது அத்தனை ஜன கூட்டத்தின் மத்தியிலே அவனுடைய சத்தத்தை தேவன் கவனிக்கிறவராகவே இருந்தார். ஆகவே கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் கண்ணோக்கி பார்க்கிற தேவன், நாம் கூப்பிடும் போதெல்லாம் தேவன் நமக்கு சமீபமாகவே இருக்கிறார். இதை உபாகமம் 4:7 கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறு ஜாதி எது என்று கேட்கிறார். ஆகவே நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நோக்கி பாருங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, இப்பொழுதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் வாழ்க்கையை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கேட்கக்கூடாதபடி உம்முடைய செவி மந்தமாய் இருக்கவில்லை, கிரியை செய்யக்கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி இருக்கவில்லை. கர்த்தாவே, இப்பொழுதும் நெருக்கத்தின் மத்தியிலே குரல் எழுப்புகிற ஒவ்வொருவருக்கும் நீர் சமீபமாய் நின்று கர்த்தர் நீர் பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்பீராக. பெருமூச்சின் சத்தம் உடைய ஆண்டவரே சன்னிதானத்திலே கேட்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து ஒரு விசை கூட பதில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.